வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். சோயா சங்க்ஸ் வச்சு சூப்பரான ஒரு கோலா உருண்டை எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். ஈவினிங்கில் குழந்தைங்க வந்தவொடனே நம்ம சுட சுட சுட்டு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வைக்கலாம் இல்லைங்களா, அது எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் சுடு தண்ணி போட்டு வச்சுக்கோங்க. நல்லா சூடாக கொதிச்சிருக்கணும் தண்ணி. கொதிச்ச தண்ணியில் வந்து சோயா சங்க்ஸை வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுக்க போகிறோம்னா, இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு நான் சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஊற வச்சிருக்கேன். சுடு தண்ணியில் நல்லா ஊறின பிறகு நல்லா உப்பி புசு புசுன்னு வரும். வர சொல்ல அதை நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. சுடுதண்ணியில் டக்குன்னு கையை விட்டுறாதீங்க. பச்சை தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சிருங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி இதுக்கு தேவையான பொருள்லாம் ஆட் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் 1/4 கிலோ அளவுக்கு சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னாக்கா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொட்டுக்கடலையை பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தூளை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சோயா சங்க்ஸ்லாம் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம அதையே வந்து நம்ம அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஊறி இருக்குங்க. நம்ம ஒரு விஸ்கு மாதிரி ஒரு பல்ஸ் மோட் மாதிரி கொடுத்து எடுத்தீங்கனாலே சூப்பராக நம்மளுக்கு அரைஞ்சி வந்துடும். ரொம்ப குழ குழலாம் அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு அரைச்சா போதும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் குழ குழன்னு அரைச்சி கொடுத்தாலும் பிடிக்கும், அது வாயில் சிக்காமல் இருக்கும் அந்த சங்க்ஸ். அதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தான். பெரிய வெங்காயம் ஒரு 5 மிளகா. எங்கள் வீட்டில் காரம் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால நான் மிளகா வந்து நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க, எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். இப்போ மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க சோயா சங்க்ஸ் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதுவும் பொட்டுக்கடலை மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த காரம் பத்தும். இதில் இந்த மிளகா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காரம் இல்லை, அதனால தான் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாத்தூள், கரம் மசாலா பொடி, சீரக பொடி, தனி மிளகாய் தூள், உங்களுக்கு இதெல்லாம் வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். நம்மளுக்கு அப்போ தான் அந்த மட்டன் கோலா உருண்டை டேஸ்ட் அந்த ஃப்ளேவர்லாம் வரும் இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், வெஜிடபிள் கூடவே நான் சோயா அந்த பேஸ்ட் போட்டாச்சு. பொட்டுக்கடலை மாவே நான் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான் இப்போ நான் அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி மாவு போட்டாலும் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட சொல்ல நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் தாங்க, கொஞ்சம் கலராக இருக்கும், அதுக்காக தான் உள்ள கலராக இருக்கும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ண சொல்ல சிக்கன், மட்டன், கோலா உருண்டையெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, ஃபிஷ் எல்லாம் வச்சு செய்வாங்க இல்லைங்களா, சேம் அதே டேஸ்ட் தான் வரும். கொஞ்சமாக கரம் மசாலா இதெல்லாம் நீங்கள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா சேம் அப்படியே நான்வெஜ்ஜோட அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு வரும். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஒரு பக்கம் எண்ணெய் நல்லா காய வச்சு வச்சிருங்க. அதாவது நம்ம எடுத்து பால்ஸ் பிடிக்க சொல்ல நம்மளுக்கு உருண்டை உருண்டையாக வரணும். இப்போ உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு எடுத்தீங்கன்னாக்கா நல்லா சூப்பராக உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்துடும். இங்கே பாருங்க எவ்வளோ திக்காயிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து நம்மளுக்கு சூப்பராக காஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த சோயா சங்க்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா பேஸ்ட், அதை வந்து நல்லா பால் பாலாக பிடிச்சி அந்த ஆயிலில் போட்டுருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வெளியே உள்ளே வெந்து வெளியே கோல்டன் ப்ரௌன் ஆகும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா வெளியே உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வேகவே வேகாது, நல்லாவே இருக்காது. அப்புறம் நம்மளுக்கு சாப்பிட முடியாது குழந்தைங்களுக்கு, அது வயிற்று எதனா பேஜார் பண்ணி விட்டுரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி சிம்மில் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக செஞ்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சோயா சங்க்ஸை ரெடி பண்ண கோலா உருண்டை தயாராகிடும். ரொம்ப சிம்பிள். வீட்டில் இருக்க பொருளை வச்சே நீங்கள் செய்யலாம். பொட்டுக்கடலாம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். மீன் மேக்கரும் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். பிரிஞ்சு செய்கிறப்ப யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. அவ்வளோதாங்க, சுட சுட தயார் பண்ணியாச்சு. பசங்க வந்தவொடனே இது ஒரு பிளேட்டில் வச்சுட்டு உங்களுக்கு டொமேட்டோ சாஸ் பிடிக்கணும் டொமேட்டோ சாஸ் ஊற்றி கொடுங்க. இல்லை வெஜ் மயோனஸ் பிடிக்கணும் வெஜ் மயோனஸ் யூஸ் பண்ணி கொடுங்க, போட்டு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் டொமேட்டோ சாஸ் தான் கேட்டாங்க, வச்சு கொடுத்தேன். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருந்தது. நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you so much.